இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை 2 ராஜாக்கள் அதிகாரம் 20 வசனம் 5. உன் விண்ணப்பத்தை கேட்டேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். ஹட்சன் டெய்லர் என்ற தேவ மனிதருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை இந்த காலை வேளையில நம்ம தியானிக்க போகிறோம். ஹட்சன் டெய்லர் என்ற தேவ மனிதர் சைனாவுக்கு கடந்து போகும்படியாக ஒரு கப்பல்ல பிரயாணப்பட்டு கடந்து போய் கொண்டிருந்தாங்களாம். திடீரென சைனாவுக்கு போக வேண்டிய அந்த கப்பல் டர்ன் பண்ணி வேற ஒரு இடத்துக்கு கடந்து போச்சா. அது எந்த இடம் என்றால், மனிதர்களை கொன்று சாப்பிடுகிற நர மாமிசிகள் இருக்கிற அந்த மனிதர்கள் இருக்கிற அந்த இடமாக அந்த கப்பல் டர்ன் பண்ண ஆரம்பிச்சிருச்சா. மாலுமி எவ்வளவோ ட்ரை பண்றாரு, சைனாவுக்கு போக வேண்டும், நம்ம இந்த இடத்துக்கு போனா நம்ம உயிருக்கே ஆபத்து, ஒருத்தர் கூட உயிரோடு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி எவ்வளவோ முயற்சி எடுத்து எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தும் அந்த கப்பலை திருப்ப முடியலையா. பிரியமானவர்களே, மாலுமி சொல்லிட்டார் எல்லார்கிட்டையும், நம்மளுடைய லைஃப் அவ்வளவுதான், நம்ம இனி சாக போகிறோம், நம்ம போகிற இடம் ஆபத்தான இடம் அப்படின்னு சொன்ன உடனே ஹட்சன் டெய்லர் மாலுமியை பார்த்து சொன்னாங்களாம், எல்லாவற்றையும் நீங்க ட்ரை பண்ணிட்டீங்க, நம்ம ட்ரை பண்ண வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறது, எல்லாரும் சேர்ந்து நம்ம ஜெபிக்க வேண்டும், தேவ சமூகத்துல முழங்கால் படியணும். நம்ம சொந்த பலத்துல எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டோம், முடியலை, ஃபெயிலியர் ஆக்கிட்டோம். ஆனா நம்ம பண்ண வேண்டிய ஒரு காரியம் ஜெபம் அப்படின்னு சொல்லி கப்பல்ல இருந்த எல்லாரும் முழங்கால் படியிட்டு ஜெபிக்க ஆரம்பித்தார்களாம். பிரியமானவர்களே, விண்ணப்பத்தை கேட்கிற ஆண்டவர், பதிலை தருகிற ஆண்டவர் ஒரு பலத்த ஒரு காற்றை அனுப்பினாராம். மறுபடியுமாய் அந்த கப்பல் டர்ன் பண்ணி போக வேண்டிய இடத்துக்கு சுகபத்திரமாக கடந்து போனார்களாம். இந்த கால வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டு கொண்டிருக்கிறீங்க. பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ நீங்க ட்ரை பண்ணி உங்க சொந்த முயற்சி, உங்க சொந்த பலத்தை எவ்வளவோ நீங்க கஷ்டப்பட்டு உங்க முயற்சினால செய்து கொண்டிருக்கிறீங்க. ஒரு வீடு கட்டணும், இப்படிப்பட்ட ஒரு லேண்ட் வாங்கணும் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ முயற்சிகள், எவ்வளவோ முயற்சிகள், ஆனால் எல்லாவற்றிலும் ஒரு ஃபெயிலியரை நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க. பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியானவர் இந்த காலைவேளையில் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். தேவ சமூகத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஜெபம். முழங்கால நில்லுங்கள், உங்க குடும்பமாய் உட்காருங்க. தேவனை நோக்கி இந்த காரியம் ஏன் இப்படி ஃபெயிலியர் ஆகிறதப்பா, நான் எவ்வளவோ முயற்சி செய்கிறேன் ஆனாலும் தோற்று போகிறேன் அப்படின்னு சொல்லி தேவ சமூகத்தில் நீங்க கண்ணீரோடு ஜெபிக்கும் போது உங்க விண்ணப்பத்தை கேட்கிற ஆண்டவர் உங்களுக்கு ஒரு சக்சஸை தருவார். நீங்கள் மேன்மைப்படுத்தப்படுவீர்கள், உங்க தொழில் ஆசீர்வதிக்கப்படும். நீங்கள் கைது செய்கிற வருமானங்களை எல்லா வேலைகளையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, செய்ய வேண்டிய ஒரு காரியம், மிக மிக அவசியமான ஒரு காரியம் ஜெபம். நம்ம ஜெபிக்கும் போது நம்ம குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும், மேன்மைப்படுத்தப்படுவோம். ஜெபித்து பாருங்க, கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். உங்க விண்ணப்பத்தையும் கர்த்தர் கேட்பார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. நீர் பெரிய காரியங்களை செய்கிறவர். ஜெபிக்கும் போது எல்லா தடைகளை மாற்றுகிறவர், சூழ்நிலைகளை சாதகமாக மாற்றுகிற ஆண்டவர், போராட்டம் நெருக்கங்களை மாற்றுகிறவர் அப்பா. தேவ பிள்ளைகள் எந்த காரியத்துக்காக போராடி கொண்டிருக்கிறார்களோ, என்னுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் இருக்காதா என்று சொல்லி தேவ சமூகத்தில் ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ, அந்த ஜெபங்களுக்கெல்லாம் கர்த்தர் பதிலை தருவீராக. ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். உங்க விண்ணப்பத்தை கேட்கிற ஆண்டவர் பதிலை தருவார். உங்க ஜெபங்களுக்கு பதில் உண்டு. உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.